யாருக்கிட்டயும் எதுவும் கேட்கக்கூடாதுப்பா. என்கிட்ட நேர்மைக்குது, நீதிக்குது, நான் என்கிட்ட இது மூணு இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் தோக்கடிக்க முடியாது. நான் கெளிச்சுன்னு தான் வருவேன்.
சூப்பர்.
எதுனா ஒரு தெய்வம் என்னை காப்பாற்றும்.
சூப்பர் அக்கா, சூப்பர்.
இந்த ஜென்ரேஷன்லேயும் உட்காந்தே சாப்பிட்ணுன்னு நினைக்காம தன்னோட சொந்த காலில் உழைச்சி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறவங்க வரலட்சுமி. இவங்களோட வயசு 46. இவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க. இருந்தாலுமே அவங்க தயவை நம்பி இவங்க இல்லாமல் இவங்களோட சொந்த கைத்தொழிலை நம்பி இவங்க இவ்வளோ நாள் இருந்துகிட்ருக்காங்க. இவங்களோட கடை KK நகர் பஸ் ஸ்டாப்பில் கோயில் பக்கத்துலேயே இருக்குது. இவங்க பேசினதை கேட்டு இவங்களோட தன்னம்பிக்கையை பார்த்து எங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. இவங்க பேசின கிளிப்பிங்கை ஆட் பண்ணுறோம் பாருங்கள்.
எல்லாம் வசதியா இருக்காங்க. யாருக்கிட்டயும் நாங்கள் ஒன்றும் கேட்க மாட்டோம். கேட்டால் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஒரு சாப்பாடு போடுவாங்க. அது எதுக்கு அந்த அசிங்கம்லாம்? யாருக்கிட்டயும் எதுவும் கேட்கக்கூடாதுப்பா. என்கிட்ட நேர்மைக்குது, நீதிக்குது, நான் என்கிட்ட இது மூணு இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் தோக்கடிக்க முடியாது. நான் கெளிச்சுன்னு தான் வருவேன்.
சூப்பர்.
எதுனா ஒரு தெய்வம் என்னை காப்பாற்றும்.
சூப்பர் அக்கா, சூப்பர்.
மண்ணிலே ஈரமுண்டு, உள்காட்டில் பூவும் உண்டு.
நிறைய மக்கள் இருக்காங்க.
நானும் எல்லாருக்கும் உதவி பண்ணணும்னு ஆசைப்பட்டு இந்த இடத்துல உட்காந்துக்கிறேன். இல்லாதவங்க எவ்வளோ பேர் வர்றாங்க. என்னோட துணி கொடுக்குறேன், காய்கறி கொடுக்குறேன், என்னால முடிஞ்ச காசு கொடுக்குறேன்.